ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வெண்டையில் வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மையோட இப்போ மூணாவது வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லா ஃபஸ்ட் வீடியோவில் வந்து வேரழுகலை பார்த்தோம், அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலான்னு. ரெண்டாவது காய்ப்புழு காய் முடக்குக்கு. ஸோ மூணாவது இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அஸ்வினி சொல்லக்கூடிய ஆப்பிட் சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது என்ன மாதிரி மருந்துலாம் கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய டெக்னிக்கல் என்ன கேட்டிங்கன்னா, இமிடா ப்ளஸ் அசிபேட் சொல்லக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல்லும் ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீம் ஆயில், அதாவது வேப்ப எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல், ப்ரஃபக்ட் சூப்பர் சொல்லக்கூடிய ஸோ இந்த காம்பினேஷனுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி, இந்த மூணுமே வந்து சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம் இந்த அஸ்வினி சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ப்ரஃபக்ட் சூப்பர் சொல்லக்கூடியதும் ப்ளஸ் இது கூட தயோமேக்சின். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து ப்ரஃபக்ட் சூப்பர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல்லும் ப்ளஸ் இது கூட வந்து தயோமேக்சின் பதினஞ்சு கிராம். ஸோ இந்த காம்பினேஷனை கொடுக்கலாம் இந்த அஸ்வினி பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு வெண்டையோட பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.